அண்ணாமலைக்காக பாஜக எடுக்கப் போகும் முக்கிய முடிவு! அமித்ஷா போட்ட ட்வீட். கூட்டணிக்கு வந்த edappadi. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் பதவி மாற்றம்தான் தற்போது தமிழக அரசியலில் மிகப்பெரிய புயலை கிளப்பியுள்ளது. அடுத்த மாநில தலைவராக நயினார் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என செய்திகள் தற்போது வெளிவந்தாலும் annamalai தான் பாஜக தலைவராக தொடர்ந்து செயல்பட வேண்டும் என தமிழக பாஜகவில் பலரும் கருத்துக்களை முன்வைக்கின்றனர். இன்றைய நிலையில் எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டிய அதிமுகவும் சரியாக செயல்படாமல் போனதுதான் அண்ணாமலைக்கு சாதகமாக போக, அதை annamalai சரியாக பயன்படுத்தி திமுகவை கதறவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டில் பாஜக வாக்கு சதவீதத்தில் உயர்ந்ததற்கு annamalai மிக முக்கிய பங்கு இருப்பதாக சொல்லப்பட்டது. அதுக்கேற்றவாறும் தமிழக மக்களின் ஆதரவு annamalai நோக்கியே திரும்பியது. மீண்டும் கூட்டணியில் இணைய edappadi அமித்ஷாவிடம் கேட்ட ரிக்வெஸ்ட் தான் அண்ணாமலையின் இந்த பதவி மாற்றம் என சொல்கிறார்கள் அதிமுகவின் சீனியர்கள். அமித்ஷாவும் edappadiக்கு சில கண்டிஷன் போட்டதாக டெல்லி மேலிடம் சொல்கிறது. 2026இல் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என உறுதியாக அமித்ஷா தெரிவித்து வந்தார். அதுக்கேற்றவாறு தமிழக பாஜகவும் தயாராகி வந்த நிலையில் இது போன்ற ஒரு சூழல் உருவாகியுள்ளது. தற்போது அமித்ஷாவை சந்தித்து பேசும் edappadi சில முக்கிய விஷயங்களை அமித்ஷாவுடன் ஆலோசித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று அமித்ஷா போட்ட எக்ஸ் தள பதிவில் நயினார் நாகேந்திரனிடம் இருந்து வந்த வேட்பு மனுவை பற்றியும் annamalai தமிழ்நாட்டில் பாஜகவுக்காக உழைத்த உழைப்பை பற்றியும் மோடியின் கொள்கையை பற்றி மக்களிடம் கொண்டு சேர்த்ததிலும் கட்சியின் திட்டங்களை கிராம கிராமங்களாக எடுத்து சென்றதிலும் அண்ணாமலையின் பங்களிப்பு பற்றியும் பதிவிட்டிருந்தார். மேலும் அவர் கட்சியின் தேசிய கட்டமைப்பில் அண்ணாமலையின் திறன்களை பாஜக பயன்படுத்தும் என தெரிவித்திருந்தார்.
कि ये गठबंधन अब परमानेंट रहने वाला है, इसमें कभी कोई दिक्कत नहीं आएगी।
எங்க கூட்டணியில ஏன் தாமதம்ங்கிறீங்க? கூட்டணி மிக உறுதியான கூட்டணியாக அமைந்திருக்கிறது. இதில் எந்தவித மாறுபாடும் குழப்பமும் ஏதும் இருக்காது. உறுதியான கூட்டணியாக தேர்தலை நாங்கள் சந்திப்போம்.
जरा भी नहीं। हम तमिल भाषा, तमिल संस्कृति और तमिल जनता का भारतीय जनता पार्टी गौरव भी करती है और सम्मान भी करती है।
தமிழ் மக்களையும் தமிழ் மாநிலத்தையும் தமிழ் மொழியும் நாங்கள் எங்கள் கௌரவமாக கருதுகிறோமே தவிர என்றுமே தமிழ்நாட்டை பாஜக பிரச்சனைக்குரிய மாநிலமாக கருதியதில்லை.
ये नरेंद्र मोदी जी ही थे जिन्होंने महान तमिल परंपरा से सेंगोल को संसद के अंदर प्रस्तावित किया, डीएमके ने कभी मांग नहीं की।
ஆனா நாங்க மோடி அவர்கள் தமிழ்நாட்டை மதித்து, தமிழ் கலாச்சார பண்பாட்டை மதித்து பாராளுமன்ற புதிய கட்டிடத்தில் செங்கோலை நிறுவினார். ஆனா திமுக அதை எதிர்த்தது.
ये मोदी जी ही थे जिन्होंने काशी तमिल संगमम और सौराष्ट्र तमिल संगमम की शुरुआत की।
மோடி அவர்கள்தான் தமிழின் பெருமையை போற்றுவதற்காக காசியில் தமிழ் சங்கமத்தையும் அங்க குஜராத்தில் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தையும் பெருமையாக நடத்தினார்.
खेलो इंडिया में Tamil martial art Silambam को मोदी जी ने ही शामिल किया।
தமிழ்நாட்டில் மிக புகழ்பெற்ற பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் விளையாட்டை கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியில் அவர் இணைத்தவர் திரு மோடி அவர்கள்.